வழங்கிடு, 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 வழங்கிடு.
உங்கள் கனவு திட்டத்தை செயல்படுத்தும் எங்களுக்கு எங்கள் கனவை அரசு நினைவாக்க வேண்டும் என கோரிக்கை. திருச்சியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்க பணியாளர்கள் மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்க பணியாளர்கள் மற்றும் ஊராட்சி அளவிலான கள பணியாளர்கள் தங்களது பதினாலு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று மாவட்ட தலைவர் புவனேஸ்வரி தலைமையில் ஆறாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கொட்டும் மழையினை பொருட்படுத்தாமல் குடைபிடித்தபடி அமர்ந்து தங்களது காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ந்தனர். அவர்களது முக்கிய கோரிக்கைகளான பணியாளர்கள் ஆண்டுதோறும் பணி புதுப்பித்தல் முறையினை கைவிட்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு மற்றும் பணி நிரந்தரம் வழங்கிட வேண்டும், தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் பணியாளர்கள் உதவி திட்ட அலுவலர், வட்டார இயக்க மேலாளர், வட்டார ஒருங்கிணைப்பாளர், சமுதாய அமைப்பாளர் மற்றும் மாவட்ட கணினி உதவியாளர், மாவட்ட மேலாண்மை தகவல் அமைப்பு பகுப்பாய்வாளர் ஆகியோர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் உயர்வு மற்றும் பயணப்படி வழங்கிட வேண்டும், பணியாளர்களின் காப்பீட்டு திட்டமான பொது காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் இணைப்பு செய்திட வேண்டும், பணியாளர்கள் ஊதிய தொகையினை மாவட்ட அளவில் மகளிர் திட்ட கோப்புகள் அலுவலகத்தின் மூலம் பணியாளர் வங்கி கணக்கிற்கு வழங்கிட வேண்டும், அனைத்து பணியாளர்களுக்கும் வருங்கால வைப்பு நிதி பிடித்தம் செய்திடவும், உயிரிழந்த பணியாளர்களின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்கிட வேண்டும், அனைத்து பணியாளர்களுக்கும் ஈட்டிய விடுப்பு மற்றும் ஊதியத்துடன் கூடிய மருத்துவ விடுப்பு வழங்கிட வேண்டும், பெண் பணியாளர்களுக்கு மகப்பேறு கால விடுப்பு மற்றும் ஊதியத்துடன் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பதினாலு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த காத்திருப்பு போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர்.
நாங்கள் திருச்சிராப்பள்ளி நகர்ப்புற வாழ்வாதார பணியாளர்கள் சிஓஸ் பேசுகிறேன். நான் வந்து எங்களுடைய சிஓஸ்க்காக பணியை வந்து நிரந்தரம் செய்யணும். எங்களுக்கு கீழே சிஆர்பிஎஸ் வேலை பார்க்குறாங்க. அவங்க இது பத்து வருஷமா ஒரு ரூபா ஊதியம் கூட இல்லாம அவங்க வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஊதியத்தை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம எங்க ஊரக நகர்ப்புற வாழ்வாதாரத்துல இருக்க பிஎம்எம், பிசிஸ், அவங்களுடைய சிஎஸ்டி, சிஆர்பி கணக்காளர்கள் அவ அவங்களுக்கும் அவங்களுடைய பதினான்கு அம்ச கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றணும். எங்களுக்கு வந்து ஒவ்வொரு முத்தான திட்டங்கள்லாம் நம்ம தமிழக அரசு ஐயா அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த திட்டங்கள்லாம் நாங்க கடைக்கோடியில உள்ள மக்களுக்கும் கொண்டு சேர்றோம். ஒவ்வொரு பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்கு. அது மாதிரிதான் கொண்டு சென்று ஒவ்வொரு கோரிக்கை ஒவ்வொரு திட்டங்களையும் நாங்க சக்சஸ் பண்ணியிருக்கிறோம். இப்ப உங்கள் கனவு திட்டம்னு வந்திருக்குது. இந்த கனவு திட்டத்தையும் நாங்க சக்சஸ் பண்ணணும்னு நாங்க பண்ணுவோம். இந்த கனவை நிறைவேற்றுறதுக்கு எங்களுடைய கனவையும் வந்து தமிழக அரசு ஐயா அவர்கள் கேட்டுக்கொள்கிறார். எங்களுடைய சம வேலை, சம ஊதியம், பணி பாதுகாப்பு, எங்களுக்கு பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம், எங்க சிஆர்பிஸ்க்கு சேலரி, ஊதிய உயர்வு இது வழங்கினா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது இது கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் தொடர் போராட்டம் பண்ணுவோம். என்னுடைய பெயர் வந்து சமுதாய அமைப்பாளர் நதியா.
வாங்க.
ஆ பேசுங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து நாங்கள் திருச்சி மாவட்டத்திலேருந்து வட்டார ஒருங்கிணைப்பாளர் லலிதா என் பேர். நாங்கள் இது வந்து இதோட ஆறாவது நாளாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து வாழ்வாதார இயக்கத்தில் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களோட கோரிக்கை வந்து பதினாலு அம்ச கோரிக்கைகள் வந்து நாங்கள் வந்து முன் வச்சிருக்கோம், அரசுக்கு முன்னாடி முன் வச்சிருக்கோம். அதை நாங்கள் இன்னைக்கு நாங்கள் ஆறு நாள் வந்து ஆறாவது நாள் நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். இன்ன வரையிலும் வந்து எங்களோட கோரிக்கையை வந்து எங்களை வந்து அரசு வந்து இன்ன வரையிலும் கொண்டு போய் சே எங்களுக்கு வந்து எந்த இதுவும் பண்ணி கொடுக்கல. நாங்கள் வந்து இதை வந்து எங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை ரினியூவல் பண்ணுறாங்க, அது இருக்கக்கூடாது. சம்பள உயர்வு வந்து எங்களுக்கு வேணும். இதில் வந்து சம்பளம் வந்து நேரடியாக எங்கள் அக்கௌண்ட்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து நான் ஒரு பதினாலு அம்ச கோரிக்கைகள் வச்சுருக்கோம். இதை வந்து அரசுக்கு வந்து நாங்கள் எதிராக எதுவும் செயல்படல. நாங்கள் வந்து இந்த அரசு இருக்கையில் தான் நாங்கள் வேலையை வாங்கியிருக்கோம். அதே மாதிரி இந்த அரசு வந்து எங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவோம்னு நம்புகிறோம். இந்த கோரிக்கைகளை நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுக்கணும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கோரிக்கை நிறைவேற்றலாம் என்ன கோரிக்கை நிறைவேற்றலாம் என்ன பண்ணுவீங்க?
பிஎம் பி தொடர் போரா தொடர்ந்து போராட்டம் தான் பண்ணி கண்டிட்டு இந்த முடிவு எங்களுக்கு நல்ல முடிவு வர வரையும் தொடர்ந்து நாங்கள் போராட்டம் போராட்டம் நடத்திக்கிட்டு தான் இருப்போம்.
தொடர்ந்து போராட்டத்துல தான் சார் இருப்போம். எங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு
இதை வந்து தொடர் போராட்டமாக நாங்கள் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிஎம் எங்கள் பிஎம் பிசிக்கு, சிஎஸ்டிக்கு, சிஓஸுக்கு, கணக்காளருக்கு, சிஎஸ்சிக்கு, பிஎன்சி சிஆர்பி, எல்ஹெச் சிஆர்பி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் வந்து நகர்ப்புற சிஆர்பி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவங்க நாங்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஒரு ரெண்டாயிரத்தி இருபது பேர்.
எங்களுடைய வந்து எங்களுடைய எங்களுடைய கோரிக்கைகளை தமிழக அரசு எடுத்து எங்களுக்கு வந்து இதை பரிந்துரை செஞ்சு எங்களுக்கு சம்பள உயர்வு.